நம்ம super star ரஜினியோட coolie படம் ஒரு பக்கம் ரிலீஸ் ஆனாலும் coolie கொண்டாட்டம் எப்படியோ அது மாதிரி தான் ரஜினி fifty ரொம்ப ரொம்ப முக்கியமாக கொண்டாடி இருக்காங்க ரசிகர்கள். அதாவது coolie ரிலீஸ் வைப்பில் அந்த விஷயத்தை மறந்தாலும் கூட கடந்த நான்கைந்து நாட்களாக பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் முழுக்க முழுக்க ரஜினி fifty தான். அதாவது fifty years of Rajinikanth. Tamil சினிமாவில் அவர் ஹீரோவாக நடிகராக உள்ளே வந்து ஐம்பது வருடங்கள் ஆயிடுச்சு. தன்னுடைய முதல் படமான அபூர்வ ராகங்களுக்கு வரைக்கும் இப்போ coolie வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மிகப்பெரிய உள்ள பங்காடி இருக்கார். ஐம்பது வருடங்கள் வந்து சாதாரண விஷயமே இல்லை. அதுவும் முதன்மை நட்சத்திரமாக நம்பர் ஒன் ஸ்தானத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து பெரிய விஷயம். அதை இப்பவும் பண்ணிட்டு இருக்காரு நம்ம super star rajinikanth அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் நம்ம தேமுதிக கட்சியின் தலைவர் நம்ம பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, கேப்டனின் மனைவி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு வாழ்த்து சொல்லிக்காங்க. அதுவும் என்ன மாதிரியான வாழ்த்து அப்படின்னா, அதாவது கேப்டன் இருந்திருந்தால் நிச்சயமாக ரஜினிகாந்தின் ஐம்பதாவது ஆண்டு விழாவுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டாடி தீர்த்திருப்பார், விமர்சையாக கொண்டாடி தீர்த்திருப்பார். திரைத்துறையின் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கும் அவருக்கு திரை உலகில் உள்ள அனைத்து சங்கங்களும் இணைந்து மிகப்பெரிய பாராட்டு விழா எடுக்க வேண்டும் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லிக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது உண்மையாலுமே சந்தோஷமாக பெருமையாக இருக்குது. ஆனால் இதை பார்த்த பழைய கமல் ரசிகர்கள் என்ன சொல்லிக்காங்கன்னா, ஏங்க மேடம் இதே கமலஹாசன் அவர்கள் தான் இண்டஸ்ட்ரியில் இருக்கார், ரஜினியை விட பல விதங்களில் வந்து இண்டஸ்ட்ரிக்கு தொண்டாற்றியவர் எல்லா துறையிலையுமே. அவருக்கு ரஜினி ஃபிஃப்டிக்கு பதிலாக அதுக்கு முன்னாடியே கமல் ஃபிஃப்டின்னு ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு விஜய் டிவியில், அப்போ நீங்கள் கலந்துக்கிறீங்களா, எங்கே போனீங்க? அப்படியே ஒரு பத்து வருஷம் கழிச்சு கமல் சிக்ஸ்டி அப்படிங்கிற ப்ரோக்ராம் அதே விஜய் டிவியில் நடந்துச்சு, அப்போ நீங்கள் எங்கே போனீங்க? ரஜினி fifty, அதுக்கு முன்னாடி கமல் fifty, கமல் சிக்ஸ்டி, இந்த ரெண்டு ஃபங்க்ஷனுக்கும் நம்ம super star rajinikanth வந்து சிறப்பிச்சார். ஸோ அதுதான் அவருடைய பண்பு. ஆனால் நீங்கள் வெறும் வாயில் மட்டும் பில்டப் கொடுக்குறீங்க. நாளைக்கே கமல் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை இது அறிவிச்சார்னா உடனே வந்து கமலை பாராட்டுவீங்களா? இல்லை கமலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமல் சிக்ஸ்டி மாதிரி இன்னும் சில வருடங்களில் கமல் செவன்ட்டி வந்தாலும் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்களா? எல்லா ஹீரோக்களையும் உங்களோட சுய லாபத்துக்கு மட்டுமே பார்க்குறீங்கன்னு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.